நேத்து சேகர் பாபு அவர்கள் கோவில்ல மக்கள் கிட்ட எவ்வளவு ஒரு கேவலமான செயல், அப்படியே போ துரத்தணும், நாய் நாயை விட கேவலமா மதிக்கிறாங்க. அது வந்து ஒரு கோவில், பக்தர்கள் அத்தனை பேர் வெயிட் பண்றாங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, இதோட பத்தாவது தடவை இந்த மாதிரி நடக்குது. யாராவது ஒருத்தர் வீடியோ போட்டீங்களா? இதுவே விஜய் அவர்கள் ஏர்போர்ட்ல இந்த மாதிரி பண்ணியிருந்தாலோ இல்ல அவரே கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் என்ன வாய் என்ன வீடியோ போட்டிருப்பீங்க. ஆனா அவங்க கட்சியில ஏதாவது இருந்தா இந்நேரத்துக்கு என்ன தெரியுமா வீடியோ போட்டிருப்பாங்க. இப்ப நம்ம ப்ரெஷர் பண்ணி கேட்டா அது வந்து மக்களுக்கு தனி மனித ஒழுக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. சேகர் பாபு அவர்கள் வந்து அப்படி நடந்துக்கிறாருன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் கோவப்படுத்திருக்காங்க. ஒரு அமைச்சரா அந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அவர் சரியாதான் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி லவுட் ஸ்பீக்கர் அக்கா ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.